திண்டுக்கல்லில் விபத்து வழக்கில் நஷ்ட ஈடு வழங்காததால் அரசு பேருந்து ஜப்தி. திண்டுக்கல் கொட்டப்பட்டியை சேர்ந்த கூலி தொழிலாளி ரமேஷ், வயது 35. இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் படுத்திருந்த போது அரசு பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இவரது மனைவி ஜெயசித்ரா திண்டுக்கல் கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். மனுதாரர் ஜெயசித்ரா சார்பாக வழக்கறிஞர் சாக்ரடீஸ் ஆஜராகி வாதாடினார். விசாரணை செய்த நீதிபதி இழப்பீடாக ரூபாய் 23,84,200 வட்டியுடன் வழங்கும்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு உத்தரவிட்டார். இழப்பீடு வழங்குவதற்கான எந்த முயற்சியும் போக்குவரத்து கழகம் எடுக்கவில்லை. இதனால் மனைவி ஜெயசித்ரா வழக்கறிஞர் சாக்ரடீஸ் மூலம் நிறைவேற்றுதல் மனு தாக்கல் செய்தார். இதனை விசாரணை செய்த மாவட்ட கூடுதல் நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான அரசு பஸ்ஸை ஜப்தி செய்ய உத்தரவிட்டார். அதன்படி வழக்கறிஞர் சாக்ரடீஸ் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு பேருந்தை ஜப்தி செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தனர்.